Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். ஆமீன். ஒரு வாழ்க்கைன்னா பிரச்சனை, போராட்டம், நெருக்கம், நிந்த இருக்கத்தான் செய்யும். லைஃப்பில் அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி எல்லா நேரத்துலையும் ஆண்டவர் நம்ம கூட இருக்கார்ல, அதுதான் விசேஷமே. இங்கே வசனம் சொல்கிறது, இந்த தேவன், எந்த தேவன்? இந்த உலகத்தையே சிருஷ்டித்த தேவன், அண்ட சராசரங்களை ஆளுகிற தேவன், அவர் என்னுடைய தேவன், அவர் எனக்குள்ள இருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அவர் எது வரைக்கும் நடத்துவாராம்? மரண பரியந்தம். உலகத்துல நம்ம கூட வாழ்றவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? இப்போ அம்மா அப்பா இருக்கிறாங்க, நமக்கு வேண்டியதெல்லாம் செய்கிறாங்க, நான் உன் கூட இருப்பேன்னு சொல்கிறாங்க. எது வரைக்கும் கூட இருக்க முடியும்? ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான். ஏன்னா அது வரைக்கும் தான் அவங்க உயிரோடு இருக்க முடியும். இப்போ திருமணம் ஆன கணவன் மனைவி எடுத்துக்கோங்களேன், நாங்கள் கடைசி வரைக்கும் ஒன்றா இருப்போம் அப்படிலாம் சொல்கிறாங்க. மரணம் வரைக்குமே. ரெண்டு பேருக்கும் ஒரே நாளில் மரணம் வந்துடுமா? வராது. ஒருத்தர் முந்தி மறிச்சிட்டா கூட இருக்க முடியாது. அதனால தான் நிறைய பேர் தனிமையில் போயிடுறாங்க. எப்போவுமே ஒரு விஷயத்த மனதில் வைக்கணும். பெற்றோரானாலும் சரி, பிள்ளைகளானாலும் சரி, கணவனானாலும் மனைவியானாலும் நண்பர்களே ஆனாலும் சரி, யாருமே கடைசி வரைக்கும் மரண நாள் வர கூட வரவே முடியாது. அப்படி வரக்கூடிய ஒரே ஒருத்தர் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவர் மட்டும்தான் மரண பரியந்தம் நம்ம கூட இருக்க முடியும். அவர் என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். அவர் நம்மளை மரண பரியந்தம் நடத்துவார். கடைசி வரைக்கும் உன் கூட இருப்பேன்ட்டு நம்மளால சொல்ல முடியும். ஆனால் அதெல்லாம் அப்படியெல்லாம் இருக்கவே முடியாது. எப்போ யார் இறப்பாங்கன்னே சொல்ல முடியாது. ஆனால் நிச்சயமாக மரண பரியந்தம் நம்ம கூட இருக்கிற ஒரே ஒருத்தர் மரணத்தை ஜெயித்த இயேசு கிறிஸ்து. ஆமீன். மரண பரியந்தம் நம்ம கூட இருந்து நம்மளை நடத்துகிற அந்த அன்பிற்காக அவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி அவரை துதிங்க. ஆமீன். God bless you.